Pant இடுப்பு மூணு வகை. ஒன்று ஹை வெஸ்ட், ரெண்டாவது மிட் வெஸ்ட், மூணாவது லோ வெஸ்ட்டு. இந்த மூணு வகையான இடுப்பு அளவுகள் இருக்குது. இப்போ நம்ம இதில் செய்கிறது வந்துட்டு ஹை வெஸ்ட்டு. இப்போ ஒவ்வொன்றுக்கும் நான் இமேஜ் காமிச்சிருக்கேன், அதை பார்த்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லோ வெஸ்ட், மிட் வெஸ்ட் வரும்போது ஒன்று இன்ச்சு குறைச்சிக்கோங்க. லோ வெஸ்ட் வரும்போது இன்னொரு ஒன்று இன்ச்சு குறைச்சிக்கலாம். இது கஸ்டமர் கேட்குறத பொறுத்து. நார்மலாக வந்து மிட் வெஸ்ட்டு தான் வந்து மக்கள் அதிகம் போடுவாங்க. இது வந்து நம்ம ஹை வெஸ்ட் ஏன் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறோம்னா, இதிலிருந்து எப்படி நீங்கள் சைஸ் பண்ணிக்கலாம், ஹை வெஸ்ட்டுக்கு எப்படி கிராச் வைக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.
இந்த பேண்ட் வந்து ஒரு ஃபார்மல் பேண்ட். இது பேண்ட் லென்த் கஸ்டமர் கேட்டுக்கிறது ஃபார்ட்டி டூ, வேஸ்ட் இடுப்பு இருபத்தி ஆறரை, இப்பு முப்பத்தி ஆறு. இதில் மெயின் மெஷர்மெண்ட்டு இவ்வளவுதான். பேஸ் வந்து இதுதான். இந்த பேஸ் மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். இந்த ஷேப்லாம் வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் இன்ச்சு இருக்கும். கரெக்டாக இருக்கா? ஒன்னே கால் இன்ச்சு குறைச்சலாக இருக்கும். அந்த ஒன்னே கால் இன்ச்சு என்னன்னாக்கா நம்ம வெஸ்ட் பேண்ட் பட்டி வைக்கிறோம். ஹிப் மெஷர்மெண்ட்டு முப்பத்தாறு, கரெக்டாக ஒம்பது இன்ச்சு இருக்குதா? ஃப்ரண்ட்ல பக்கமாக ஒம்பது இன்ச்சு வச்சுடுங்க. ஒம்பது இன்ச்சு வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு சீம் சேர்த்து, சீம் இல்லைன்னா ரெண்டு தான் வரும். ரெண்டரை இன்ச்சு வச்சு டை அளவு எடுத்துக்கணும். எவ்வளோ இருக்குது? பன்னெண்டரை இன்ச்சு இருக்கு. ஆறு இன்ச்சில் ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி ஆறு இன்ச்சு வச்சு இன்னொரு மார்க்கு, திருப்பி இன்னொரு ஆறு இன்ச்சு வச்சு இன்னொரு மார்க்கு, நேராக ஒரு கோடு ஒன்று வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டோட சென்டர். இந்த சென்டர் நீங்க கரெக்டா எடுத்தீங்கன்னா தான் அயன் பண்ணா அந்த கிரீஸ் நேரா நிற்கும் பேண்ட்ல. இல்லைனாக்கா இப்படி ஒரு மாதிரி கோணலா போகும். இன்னொரு விஷயம், பேண்ட்ல ஸ்ட்ரைப்ஸ் கோடு இருக்குதுன்னா இந்த கோடு தான் வந்துட்டு அந்த பேண்ட்டை வந்து நேரா காட்டும், நேரா இருக்கும். இல்லைன்னா நீங்க கட் பண்ணி முடிச்சீங்கன்னா கோடு இப்படி போகும், இல்லைன்னா இப்படி போகும். இதே போட்டு நின்னாங்கன்னா அவங்களுக்கு அசிங்கமா இருக்கும், கஸ்டமருக்கு கோபம் வரும். அது நேரா இருக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த சென்ட்ரல் லைனுடைய முக்கியமான விஷயம். ஒரு ஆறரை மொத்தமா ஆறரைனாக்கா இருபத்தி ஆறு இன்ச்சு வரும். ப்ளீட் ஒன்று வைக்கிறோம். அந்த ப்ளீட்ல வந்து ஒரு ஒன் எயிட் ஒன் எயிட் எடுத்தோம்னா இருபத்தி ஆறரை இன்ச்சு பக்காவா வரும். இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெஷர்மெண்ட் வைக்க போறோம் கட் பண்றதுக்கு. ஸோ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு ஒன்னே கால் இன்ச்சு குறைச்சி லென்த் வச்சிட்டோம். கரெக்டா இருக்கு, நாற்பத்தி ரெண்டு மேல ஒன்னே கால். இப்போ இங்க இருந்து ஒரு ஒரு சென்டிமீட்டர் நல்லா பார்த்துக்கணும். ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு மேலே வச்சு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு எடுத்துக்கணும். இந்த கோடு எப்படின்னா இந்த மாதிரி ஒரு செட் ஸ்கொயர் வச்சு ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டா ஒரு கோடு நேரா எடுக்கும். இங்க இருந்து அரை இன்ச்சுக்கு கீழே ஒரு மார்க் வச்சு மார்க் வச்சுட்டு இப்போ நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளவு வருது? ஆறரை ஆறரை ஒரு புள்ளி ஆறரை ஒரு புள்ளி வச்சீங்கன்னா இங்கே ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இந்த பிளீட்டுக்கு. இப்போ டோட்டலாக எவ்வளோ வருது? ஏழரை ஒரு ஒன் ஒரு புள்ளி வரும். மார்க் பண்ணி அதுக்கப்புறமா தான் வெளியே தான் வந்து சீம் அலவன்ஸு. இந்த கர்வில் வரும்போது ஒரு ஒன் சென்டிமீட்டருக்கும் கம்மியாக எடுத்துக்கோங்க, த்ரீ எயிட் அதுக்கும் கம்மியாக எடுக்கணும். ஏன்னா இந்த கர்வில் வந்து ஜிப்பு வச்சுக்கும் போது அந்த ஃபினிஷ் கரெக்டாக வரணும்னாக்கா இங்கெல்லாம் நீங்கள் அரை இன்ச்செல்லாம் வச்சீங்கன்னா கச்சா நல்லா இருக்காது, சுருக்கம் வரும். இங்கே ஒரு ஒரு சென்டிமீட்டர் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா வெஸ்ட் பேண்ட் தைக்கிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு கீழே இறக்கிட்டீங்களா? இந்த அரை இன்ச்சுக்கு அப்புறமா க்ராச்சோட லென்த் எடுக்கிறோம். அரை இன்ச்சுக்கு அப்புறம் மேலே ஒரு கால் இன்ச்சு, எதுக்கு? ஒன் சென்டிமீட்டர் வெஸ்ட் பேண்டுக்கு. அதுல இருந்து பத்தே கால் இன்ச்சு வச்சு குறுக்க ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ இங்கிருந்து அதே மாதிரி செட் ஸ்கொயர் வச்சு ஒரு மூணே கால் இன்ச்சு. இல்லைன்னா வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இங்கிருந்து மூணே கால் இருக்கும். பட் ஆக்சுவலாக இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இருக்கா ரெண்டரை. இது வந்து நம்ம ஒரு கிராஸ்ல எடுப்போம். அது இப்படி கிராஸாக எடுத்தோம்னா தான் அந்த ஃப்ரண்ட் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். நம்ம வெஸ்ட் லைன் கட் மார்க் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த வயிறு வந்து கரெக்டாக இந்த பக்கம் வந்து இந்த செட் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க, லேடிஸ் பேண்ட்டுக்கு இந்த கர்வோட அமைப்பு கரெக்டாக இதே மாதிரி தான் வரணும், அது மாறக்கூடாது. முக்கியமான விஷயம் இது. இந்த ஷேப்பு இதுல இருந்து இப்படி விலகி போற இந்த ஷேப் இருக்கு இல்லையா, இது என்ன ஒரு கால் இன்ச்சு இருக்கும் அந்த இடத்துல, கரெக்டாக கால் இன்ச்சு இருக்கு. ஏன்னா இந்த இடம் காமிக்கிறேன்னா இங்க இருந்து ஏழரை இன்ச்சு சரியா வச்சிருக்கணாமா இருக்கு, ஏழரை இன்ச்சு. இந்த ஏழரை இன்ச்சில் தான் உங்களுக்கு ஜிப்பு வந்து முடியணும். இதை தாண்டி கீழே போகக்கூடாது ஜிப்பு. இது கீழே ஜிப்பு இறங்குச்சுன்னா அசிங்கமாயிடும். இப்போ ஜிப்பு வெப்சைட் கர்வு போட்டுருவோம், கொஞ்சம் வெளியே இருக்கு. இந்த ஷேப் நல்லா கவனிச்சுக்கோங்க, இது இவ்வளவுதான் இருக்கணும். இதை விட அதிக ஷேப் எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல டைட் டைட் ஆகும், அனாவசியமா டைட் டைட் ஆகும். டைட் டைட் ஆச்சுனாக்கா கிராச் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இதுக்கு பேரு இன்சின். நல்லா பார்த்துக்கோங்க, இது வந்து ஒரு ஒன் சென்டிமீட்டர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது அரை இன்ச்சு ஃபுல்லாக இருக்கும். இங்கேயும் அரை இன்ச்சு இருக்கும். இங்கே வந்து ஒன் சென்டிமீட்டர் தான். அது கூட கொஞ்சம் குறைச்சி கூட வைக்கலாம், பட் ஒன் சென்டிமீட்டர் வைக்கிறதே நல்லது. இப்போ நம்ம ரெடி மெஷர்மெண்ட்டை வரைஞ்சிருக்கோம்.
பிளேட்டுக்கு மார்க்கு ஒன்றும் இல்லை, இந்த பிளேட் வச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நேராக ஒரு தையலை போட்டு குறுக்கு கட்டிட்டு எடுத்துட்டோம்னாக்கா பிளீட் மடிஞ்சு நிற்கும். இப்போ பாக்கெட் மார்க்கிங் இங்கேருந்து ரெடியில் நல்லா பார்த்துக்கோங்க. ரெடியில இருந்து பண்ணுறேன் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, இங்கேருந்து ஆறு இன்ச்சு நல்லா பார்த்துக்கோங்க, ஆறு இன்ச்சு. அதுக்கப்புறம் இதை இப்படி எடுத்துருங்க, மடிச்சு தைக்கும் போது இப்படி எடுத்துருங்க. அப்போ தைக்க முடிஞ்சா பாக்கெட் ஃபினிஷ் நல்லா வரும். இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சில் ஒரு தூக்கி கட்டிடுங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட் பாக்கெட் வைக்கிறீங்க சைடில் அப்படின்னாக்கா இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு எடுத்து இங்கேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு. ஸோ அதுவும் இதே அளவில் தான் வரும், மாறாது. பெரும்பாலும் இந்த ஷேப் யாரும் எடுக்க மாட்டாங்க, இது இப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்துட்டு போயிடுவாங்க. அது எனக்கு என்னமோ சரியாக பட மாட்டேன். ஏழரை இன்ச்சு ஜிப்புக்கு மார்க்கு. இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு ஒன் இன்ச்சு வெளியே எடுக்கிறோம். என்ன ஒன் இன்ச்சுனாக்கா பேக்கில் ஒரு டாட் போடுறோம்ல, அதுக்காக கர்வோட இந்த லைனை மேட்ச் பண்ணணும். சரியா? ரொம்ப அதிகமாக வச்சோம்னா இந்த சைடில் வந்து லூஸ் வரும், அது வரக்கூடாது. தைக்கும்போது இந்த கார்னர் போய் வெஸ்ட் பேண்டுக்குள்ள போய் மாட்டோம். மொட்டையாக வச்சிங்கனாக்கா அது வெளியே வரும். ஃப்ரண்ட்ல வந்து ப்ளீட்டு, பேக்கில் வந்து டாட்டு. இப்போ பேக் ரைஸ் எவ்வளோ வைக்கிறோம்? இங்கேருந்து ஒரு ஒன் த்ரீ எயிட் நான் வைக்கிறேன். குனியும் போது அவங்க பேண்ட் பின்னால் இறங்காது. சில பேருக்கு குனிஞ்சாங்கன்னா பேண்ட் பின்னால் இறங்கும், பேக் ரைஸு பின்பக்கம் இறங்கும். அப்படி இறங்கக்கூடாது, அது அசிங்கமாக இருக்கும் இல்லையா? இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த கார்னர் இப்படி வந்ததுனால தான் பேக்கில் வந்து வெஸ்ட்லேண்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும். சரியா? இந்த கார்னர் கொஞ்சம் மாறிச்சுன்னா ஒன்று இப்படி போய் இப்படி வரும், இல்லை இப்படி வந்து இப்படி போகும். அது நீங்கள் நிறைய பார்க்கலாம் ரோட் வெளியவே மக்கள் போட்டிருக்கிற பேண்ட்டில் பேக் சென்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வந்து இன்னும் ஒரு ஷேப் ஒன்று வரும். பேக் சென்டரில் பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் பார்க்கறதுக்கு. தேர்ட்டி சிக்ஸ் ஹிப்புக்கு இருந்து ரெண்டரை இன்ச்சு இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வெஸ்ட் பேண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஒன் இன்ச்சு அதிகமாக வைக்கிறோம். இந்த கார்னர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச்சு அதிகமாக வச்சுட்டு இங்கே ஸ்ட்ரைட் எடுக்கிறோம் கட் பண்ணுறதுக்கு. சரியா? ஆனால் நீங்கள் தைக்கிறதுக்கு உள்ள நான் மறுபடியும் மார்க் காமிக்கிறேன். ஒரு அளவு போட்டோம்னா நல்லா இருக்கும். நீங்கள் பேண்ட்டு கட் பண்ணும்போது இதெல்லாம் வச்சு நீங்கள் கோடு போட முடியாது. நான் இது உங்களுக்கு நல்லா தெரியணுன்றதுக்காக இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். பேக்குக்கு அவ்வளோதான் எக்ஸ்ட்ரா வேணும். இது ஃபஸ்ட்டு நீங்கள் மா பேண்ட்டு நீங்கள் கட் பண்ணும்போது கூட இங்கேருந்து அந்த முழங்காலுக்கு மேலையோட இந்த ஷேப்பை நிறுத்திடணும். ஏன்னா முழங்காலுக்கு மேலே தான் வந்து தை ஸ்டார்ட் ஆகுது. இது நீங்கள் வைக்க வேண்டிய இடம் கரெக்டாக வருதுங்களா? அந்த கார்னரு இங்கே வரும்போது அரை இன்ச்சு ஆயிடும், இந்த இடத்துல வரும்போது அரை இன்ச்சு ஆயிடும். இப்போ இது இது வந்து ஹை வெஸ்ட் பேண்ட் முப்பத்தி ஆறுக்கு நம்மளுக்கு தேவை வந்துட்டு கிராட்சு இருபத்தாறு, ரெண்டு இன்ச்சு அதிகமாக இருக்கு. ரெண்டு இன்ச்சு ஏன் அதிகமாக இருக்கு? ஏன்னா இது ஹை வெஸ்ட் பேண்ட்டு மேலே இருக்கு. இப்போ நார்மலாக நீங்கள் பேண்ட் பண்ணுறீங்கனாக்கா ஒன் இன்ச்சு கீழே தான் அளவு வரும். இடுப்புல இருந்து ஒரு ஒன் இன்ச்சு கீழே கேட்டாங்கனாக்கா நீங்கள் இங்கே வந்துட்டு இதே பேட்டர்ன் தான் ஒன் இன்ச்சு கீழே எடுத்தீங்கன்னா இங்கேருந்து வச்சீங்கன்னா அப்போ இந்த ஜிப்பு ஏழரை இன்ச்சு வருமானு கேட்டீங்கன்னா ஏழரை வராது, ஆறரை தான் வரும். இன்னும் ஒரு செக் ஒன்று பண்ணணும். கரெக்டாக இருக்கா? அதுவும் பார்த்துக்கணும். கரெக்டாக இருக்கா? பேக்கில் பார்த்தீங்களா ஒம்போதரை இன்ச்சுக்கு மேலே வருது. அப்படின்னா என்ன, அரை அரையும் ஒன்று இன்ச்சு அதிகமாக வருது. அப்படி வந்தால் தான் ஈஸியாக இருக்கும் உட்கார்றதுக்கு, எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேக்கில் பாக்கெட் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த டாட்டோட லென்த்தை குறைக்கணும். வேணும்னா இந்த டாட் இன்னும் கொஞ்சம் இப்படி ரொட்டேட் பண்ணி இங்கே வச்சு பாக்கெட்டை இங்கே வரைக்கும் கொண்டு வந்துடலாம். ரொம்ப சென்டராக வைக்கக்கூடாது, பாக்கெட் கொஞ்சம் சைடில் இருக்கும். கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி தான் வரும். ஏன்னா இப்படி நிமிரும் போது இது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ இது கீழே பாட்டம் வந்து கரெக்ட் ஸ்டைலில் இருக்கும். இங்கே பாருங்க, ஒம்பது ஒம்பது. பேண்ட் போட்டிருக்கும் போது பாக்கெட் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் பார்க்கறதுக்கு பின்னால். அவ்வளோதான் பிளை.